இரண்டாம் வாசிப்பின் பின்னர் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் சட்டமூலத்துக்கு ஆதரவாக 103 வாக்குகளும் எதிராக 59 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. அதற்கமைய 44 மேலதிக வாக்குகளால் இலங்கை மின்சக்தி சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு நிறைவேற்றப்பட்டது. உயர்நீதிமன்றம் வழங்கிய பரிந்துரைகளுக்கு அமைய மூன்றாம் வாசிப்பின் போது சட்டமூலத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதுடன் எதிர்க்கட்சியினரால் முன்வைக்கப்பட்ட திருத்தங்களை ஆளும் கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை.
நாங்க மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு போகும் பொழுது கிராமத்தில் இருக்கிற மக்கள் சொல்வார்கள், ஐயா எங்களுடைய மின் இணைப்பை வெற்றார்கள், 1000 ரூபாய் பில் கட்டுறதுக்கு இருந்தது, அந்த 1000 ரூபாய் சரியான நேரத்தில் கட்டாம விட்டதால பில்லை வெட்டி விட்டாங்க. அந்த நேரத்தில் எங்கட மாவட்டத்தை சேர்ந்த குழந்தை பிள்ளை அமைச்சர்கள் சொல்றாங்க, உடனடியாக அதை நிறுத்த வேணும், உடனடியாக இதை நிறுத்த வேணும். ஆனால் இன்று this has been outsourced. The current மின் இணைப்புகளை துண்டிக்கிற அந்த பொறுப்பை வெளியவர்களுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதை வைத்துக் கொண்டு அவங்க மின்சாரத்தை வெட்டிவிட்டால் திருப்பி மின்சாரத்தை இணைக்கிறதுக்கு அந்த காசு தொகையை கட்ட முடியாமல் நிரந்தரமாகவே இருட்டிலே வாழ வேண்டிய ஒரு சூழல். அப்ப இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழந்தை பிள்ளை அமைச்சர்கள் இன்று இந்த விவாதத்துக்கு எதிராக வாக்களிக்காமல் விட்டார்கள் என்று சொன்னால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து மின்சாரம் பயன்படுத்தும் அனைவருக்கும் செய்யும் ஒரு மாபெரும் துரோகம்.
இந்த சட்டமூலமானது மிக நீண்ட காலத்திற்கு இலங்கையில் வாழுகின்ற இலங்கையில் உள்ள ரெண்டு தேசத்து மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டமூலம். அவ்வாறான ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு அங்கீகாரம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே இந்த காற்றாலை மின் உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அது தொடர்பாக எங்களுடைய தேசத்தில் உள்ள எங்களுடைய அரசியல் தரப்புகளோடு எந்த விதமான உரையாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை. எதேச்சாதிகாரமாக எங்களுடைய தேசத்திலே இந்த காற்றாலைகள் நிறுவுவது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படுகின்றது.
இதேவேளை இலங்கை மின்சார சட்டமூலத்திற்கு எதிராக சிவில் அமைப்புகள் மற்றும் வெகுஜன அமைப்புகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டம் இன்று பொல்தூவு சந்தையில் நடைபெற்றது.
විශේෂයෙන්ම 69 ලක්ෂ ජනවරම
விசேடமாக 69 லட்சம் மக்களின் ஆணையை பெற்றவர்களின் கொள்கை விளக்க உரையில் இந்த நாட்டின் சொத்துக்களை விற்பனை செய்வதில்லை என உள்ளது. அவ்வாறு கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த மொட்டு கட்சியினர் ஒன்றிணைந்து நாட்டின் அனைத்து வளங்களையும் சட்டம் மூலம் கொண்டு வந்து விற்பனை செய்கின்றனர்.
අනපනත් ගෙනාලා විකුණන්න හදනවා.
இதேவேளை இலங்கை மின்சார சபையின் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் மின்சார சபைக்கு முன்பாக இன்று நடைபெற்றது. மின்சார சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இதேவேளை இலங்கையில் மின்சார நெருக்கடி சவால்களும் சாத்தியங்களும் எனும் தலைப்பில் நேற்று கொழும்பு தமிழ்ச் சங்கத்தின் சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் ஒன்று கூடல் ஒன்று நடைபெற்றது. தமிழ்ச்சங்கத்தின் கல்விக்குழு செயலாளர் த. ராஜரட்னம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஒன்று கூடலில் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை வந்து புதுப்பிக்கத்தக்க சக்தி அல்லது மீள் சக்தி என்று சொல்லப்படுகிற ரினியூவபிள் எனர்ஜியை தொடக்க காலத்திலிருந்தே கை கொண்டு வந்திருக்கக்கூடிய நீர் மின்சாரத்தை மையமாக கொண்ட ஒரு மின்சார முறைமையை வைத்து கொண்டிருந்த ஒரு நாடு. அதே நேரம் ஒரு வெற்றிகரமான மக்களுக்கு மின்சாரத்தை நியாய விலையில் வழங்குகிற ஒரு நாடாகவும் நாங்கள் இருந்து வந்திருக்கிற ஒரு வரலாறை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைய நாங்கள் எதிர்நோக்குகிற நெருக்கடி என்பது இவை அனைத்தையுமே மற்ற பக்கத்தில் புரட்டி போடுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட போக இருக்கின்ற மின்சார சீர்திருத்தங்கள் முற்றுமுழுதான தனியார் மயமாக்கலை நோக்கி நகருமாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை அனைத்து இலங்கையர்களுக்கும் அது ஏற்படுத்தும். இன்று இலங்கையினுடைய மின்சாரத்தை சுற்றிய மிகப்பெரிய ஒரு பூகோள அரசியல் என்று நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த அரசியல் என்பது எந்த வகையிலையுமே இலங்கையர்களுக்கு பயன் விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க முடியாது. இலங்கையினுடைய வடபகுதி தீவு பகுதிகளில் சீனா நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட புதுப்பிக்கத்தக்க சக்தி நிகழ்ச்சி திட்டங்களை அரசாங்கம் கேன்சல் செய்து இந்தியாவுக்கு வழங்கினதை நாங்கள் கொண்டாட முடியாது. மின்சார இறைமை என்பது எங்களுடைய சக்தி இறைமை, எனர்ஜி சவரனிட்டி என்பது இலங்கைக்கு மிக மிக முக்கியமானது. அதை ஏதோ ஒரு வழியில் இளைஞர்களாகிய நாங்கள் காப்பாற்ற வேண்டியதும் தக்க வைக்க வேண்டியதும் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னால் அதை நாங்கள் தவற விடுகிற பொழுது அதை நாங்கள் அது வந்து அதனுடைய கரங்கள் நீண்டு கொண்டே போகும். அப்போ இன்றைக்கு நடக்கப்படுகிற சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிகழ்ச்சி நிரலில் நடைபெறுகிற விடயங்களில் இது ஒரு விஷயம் மட்டும்தான். இவ்வாறு ஏனைய விஷயங்கள் இருக்குது. இவை வந்து மிக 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 அமைதியாக யாருக்கும் தெரியாமல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இவை பற்றிய விழிப்போடு இருக்கிறது என்பது முக்கியமானது.